புதிய கவர்மெண்ட் தானே, புதிய ஆட்சி. அதனால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பற்றி கட்டாயம் இதுக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
அது நடக்க போக நானும் பக்கத்தில் தான் இருக்கிறேன் வந்து. அவ்வளோ பொடிக்கு பக்கத்தில் தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் வந்து.
இல்லை இல்லை ஒருவரும் ஒருவரும் ஒன்றும் செய்ய இல்லை. ஏன்னா அவங்களோட ஆட்சியெலாம் நடந்தபடியாக அவைகள் அதை சரியாக கவனிக்க இல்லை. ஆனால் இவங்க கொஞ்சம் பரவாயில்லை. இப்போ வந்து கொஞ்சம் அணுகுமுறை கொஞ்சம் நல்லா போய்க்கொண்டு இருக்குது. ஆனால் முறையாக நல்ல ஒரு முடிவு கொண்டு வர வேண்டியது எதிர்பார்க்குறோம்.
ஒன்றும் செய்ய மாட்டான். இந்த கவர்மெண்ட்டும் செய்ய மாட்டான்.
வணக்கம் மக்களே. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கடந்த அரசாங்கங்கள் எதுவித தீர்வினையும் பெற்றுக் கொடுக்காத நிலையில் தற்போது ஆட்சி பீடமேறியுள்ள அனுர அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் உரிய தீர்வினை பெற்றுத் தருவதாக கூறியிருக்கிறது. அந்த வகையில் இந்த விடயத்தினை கடந்த காலம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பேராயர் கர்தினாலும் இந்த விடயத்தினை கூறியிருக்கிறார். அந்த வகையில் தற்போது ஆட்சி பீடம் ஏறியுள்ள அனுர அரசாங்கம் இது தொடர்பில் உரிய தீர்வினை பெற்றுத் தருமா என்பது தொடர்பில் மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக நாம் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
என்னன்னா இப்போ ஈஸ்டர் அட்டாக் நடந்து அஞ்சு வருஷம் ஆகுது.
ஆமாம்
வந்த கவர்மெண்ட்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் நாங்க வந்து இதுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு வந்து பெற்று தருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்
இப்போ இவங்க வந்திருக்கிறாங்க, இவங்க பெற்று தருவாங்க அப்படின்னு சொல்லி கருதினாலும் சொல்லியிருக்காரு.
சொல்லுங்க.
நேற்று வந்து பிரஸ் மீட்லயும் சொல்லியிருக்காரு, இவங்க நாங்க வந்து பெற்று தரதா சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம்,
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கட்டாயம் பெற்று தருவாங்கன்னு நினைக்கிறேன். பெற்று அவங்களுக்கு செஞ்சவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன் வந்து.
அஹ் நீங்க இங்க சர்ச் வருவீங்களா?
சர்ச்சுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன் வந்து.
அந்த நாள் என்ன மாதிரி இருந்துச்சு?
அது நடக்க போக நானும் பக்கத்தில் தான் இருக்கிறேன் வந்து. அவ்வளோ பொடிக்கு பக்கத்தில் தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் வந்து. பார்க்குறதுக்கு இயலாது நானும் வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டேன் வந்து.
சரி, இந்த அரசாங்கம் வந்து சரியான ஒரு தீர்வு பெற்றுக் கொடுக்கணும்.
தீர்வு பெற்றுக் கொடுக்கணும், கட்டாயம் பெற்றுக் கொடுக்கணும். பெற்றுக் கொடுக்கணும், செஞ்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
அனுர கவர்மெண்ட் அதை பற்றி பேசுவாங்கன்னு நம்பிக்கை ஒன்று இருக்குது. புதிய கவர்மெண்ட் தானே, புதிய ஆட்சி. அதனால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பற்றி கட்டாயம் இதுக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். இல்லை அந்த நேரம் நாங்கள் வீட்டில் இருந்தோம். நமக்கு அப்புறம் தான் கேள்விப்பட்டுச்சு. நாங்கள் சேர்ச்சிக்கு போகிறதுக்கு ரெடியாக இருந்தோம். அப்போ தான் கேள்விப்பட்டுச்சு இங்கே இப்படி ஒரு இது நடந்திருக்கு, என்னன்னு தெரியலன்னு எனக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து கோல் அடிச்சு கேட்டாங்க. அப்போ தான் தெரியாது. திரும்ப கோல் அடிச்சு கேட்கல தான் எங்களுக்கு தெரியும் இப்படி தான் நடந்திருக்கு விஷயம்னு சொல்லி. அப்படியே ஏமாற்றி ஏமாற்றிக்கிட்டே போய்கிட்டே இருந்தாங்க. இந்த கவர்மெண்டாவது நல்லதை செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எந்த ஒரு தீர்வினையும் தரல. இப்ப இருக்க கவர்மெண்ட் வந்து தீர்வு தருவாங்களா மாட்டாங்களா?
முயற்சி செய்கிறாங்க. அநேகமாக முயற்சி செய்கிறபடியாக அநேகமாக அவங்களோட அந்த அணுகுமுறையே சரியாக இருக்குது. அநேகமாக நல்ல ஒரு முடிவு வரும் என்று எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
அப்போ போன கவர்மெண்ட்ல வந்து இதை பத்தி வந்து பெருசா எதுவும் பண்ணல.
இல்லை இல்லை ஒருவரும் ஒருவரும் ஒன்றும் செய்ய இல்லை.
கரு
ஏன்னா அவங்களோட ஆட்சியெலாம் நடந்தபடியாக அவைகள் அதை சரியாக கவனிக்க இல்லை. ஆனால் இவங்க கொஞ்சம் பரவாயில்லை. இப்போ வந்து கொஞ்சம் அணுகுமுறை கொஞ்சம் நல்லா போய்க்கொண்டு இருக்குது. ஆனால் முறையாக நல்ல ஒரு முடிவு கொண்டு வர வேண்டிய எதிர்பார்க்குறோம்.
அஞ்சு வருஷம் ஆகுது இல்லையா?
ம்
போன கவர்மெண்ட் வந்து இதை பத்தி எந்த ஒரு கவனமுமே செலுத்தல.
ம் இவனும் செய்ய மாட்டான்.
இந்த கவர்மெண்ட் சரி செய்வாங்க. சரி,
இவனும் செய்ய மாட்டான். இந்த கவர்மெண்ட்டும் செய்ய மாட்டான்.
ஏன் என்னன்னா இப்போ ஆஹ் பேராயர் கருதினாலும் வந்து சொல்லியிருக்காங்க அனுர அரசாங்கம் வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா அது அவங்க இடம் தானே. ம் ம் நான் நம்பலை, நம்பிக்கை இல்லை, மக்கள் நம்பிக்கை இல்லை.
ஆறு வருஷம் செய்யாத செய்ய மாட்டான். பார்ப்போம், கடவுள் தான் காப்பாற்றணும். செய்வான்னு பார்ப்போம். செஞ்ச நல்லா நான் செய்ய மாட்டான்.
கவர்மெண்ட் வந்து விசாரணை செய்து சரியாக செய்கிறோம்னு விசாரணை ஒன்று தொடங்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது இன்னும் தொடங்கின மாதிரி தெரியல ஒன்று.
ஆஹ் கர்தினால் சொல்லியிருக்காரு, பேராயர் கர்தினால் வந்து சொல்லியிருக்காரு, இந்த அரசாங்கம் வந்து தீர்வு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ ஆ அந்த பதவிக்கு வந்த உடனே அவர் சொல்லியிருக்கிறார் இப்படி. ஆனால் இந்த செயற்பாட்டை பொறுத்து தான் என்ன மாதிரி தீர்வு வருமா வராதான்னு விசாரணை பிரதானம் தெரியும்.